வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் பத்தாவது பாடம், இதில் இருக்கக்கூடிய இதழியல் அப்படிங்கிற பகுதியை தான் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம்.
இந்த பத்தாவது பாடத்திட்டத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இதழ்கள் அப்படிங்கிற பகுதிக்கு தான் இதழியல் கலை அப்படிங்கிற புத்தகத்திலேருந்து நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே நம்ம வந்து அறிவியல் தமிழ் அப்படிங்கிற பகுதியில் மாசி குழந்தைசாமி அவ ஐயா அவர்களுடைய புத்தகத்தை குறித்து பார்த்திருக்கிறோம். அது பதிமூன்று காணொளியாக பதிவிடப்பட்டிருக்கிறது. பார்க்காத நண்பர்கள் அதை பார்த்து கொள்ளுங்கள். இந்த சேனலை இப்போதான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது நாம் இதழ்கள் அந்த பகுதியை தான் கொஞ்சம் நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த பகுதியில் பாகம் ஒன்று காணொளி போடப்பட்டுள்ளது. இப்போ இரண்டாவது காணொளி உங்களுக்காக கொஞ்சம் வினா அமைப்பு மாதிரியும் குறிப்புகளாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதழ்களின் பணிகள். இதழ்களின் பணிகளை நம்ம இரண்டு வகையாக சொல்லலாம். அதுதான் பொது பணிகள், வளர்ந்து வரும் பணிகள் அப்படின்னு இரண்டு பணிகளாக கூறப்படுகிறது. இதில் இந்த பொது பணிகள் அப்படின்னு பார்த்தோன்னா நான்காக உள்ளது. அந்த நான்கு பொது பணிகள் என்னெல்லாம்னா அறிவித்தல், அறிவுறுத்தல், மகிழ்வித்தல், வாணிபம் செய்தல் அப்படின்னு நான்கு வகை நான்கு வகையாக இருக்கிறது. அதில் அறிவித்தல் அப்படிங்கிற பணி வந்து இதில் இதழ்களினுடைய தலையாய பணி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மக்களிடையே செய்திகளை பரப்புவது தான். அப்போது இதழ்களின் தலையாய பணி மக்களிடையே செய்திகளை பரப்புவது. மக்களுக்கு எல்லா விவரங்களையும் உடனுக்குடன் உண்மையாக விருப்பு வெறுப்பின்றி சிதைக்காமல் முழுமையாக வழங்க வேண்டும். என்ன செய்தியோ உள்ளதை உள்ளபடி அப்படியே கூறுவது இதழ்களுடைய தர்மமாக இருக்கிறது. அடுத்து நாட்டில் சமுதாயம், அரசியல், பொருளாதாரம், கலை, பண்பாடு ஆகியவை தொடர்பாக நடைபெறும் எல்லா நடவடிக்கைகளையும் விளக்கி கூறுகின்ற பொறுப்பான பணியை எது செய்து அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய இதழ்கள் தான் இந்த பணி. அடுத்ததாக மக்கள் அறிய விரும்புகின்ற விலைவாசிகள், விளையாட்டு முடிவுகள், நடைபெறப்போகும் நிகழ்ச்சிகள் ஆகிய அனைத்தையும் உள்ளடக்கியதாக இதழ்கள் திகழ வேண்டும். இதழ்களுடைய மக்கள் அறிய விரும்புகின்ற விவசாய விலைவாசிகள், விளையாட்டு முடிவுகள், அப்புறம் இனி நடக்க போகிற நிகழ்ச்சிகள்.
இதழ்களில் இடம்பெற வேண்டிய செய்திகளை பார்த்தோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதழ்கள் வந்து நடப்பு நிகழ்ச்சிகளின் களஞ்சியங்கள் ஆகும். அப்பப்போ நடக்கக்கூடிய செய்திகள் எல்லாத்தையும் மொத்தமாக சேகரித்து தரக்கூடிய ஒரு இடம்தான் இதழ்கள். இப்போ அறிவித்தல் பணியை இதழ்கள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத குறித்து அகில இந்திய பத்திரிகை குழுவிற்கு அளித்த குறிப்பில் என்ன செஞ்சிருக்கு, அந்த மாநாடு அகில இந்திய மாநாட்டில் பத்திரிகை குழுவிற்கு செ குறி அளித்த குறிப்பில் இதழியல் வந்து நடப்பு நிகழ்ச்சிகளையும் கருத்துக்களின் போக்குகளையும் மக்களுக்கு தெரிவிக்கவும் விரிந்து செல்லும் பரப்பில் ஆர்வத்தை ஏற்படுத்தவும் கட்டி காக்கவும் பல்வேறு வகையான கருத்துக்களையும் வெளிக்காட்டும் வகையில் நடைமுறை சிக்கலை பற்றி விவாதத்தை தூண்டவும் இருக்கக்கூடிய வகையில் அந்த இதழ்களில் இருக்கக்கூடிய செய்திகள் இருக்க வேண்டும். அதாவது அதனுடைய அறிவித்தல் பணியை அவ்வாறு செய்ய வேண்டும். அடுத்து இதற்கு எல்லாத்துக்கும் செய்திகளையும் கண்ணோட்டங்களையும் துல்லியமாக நடுநிலையில் வெளியிடுவதும் மோதுகின்ற லட்சியங்களை பற்றின்றி மதிப்பீடு செய்வதும் தேவையானது அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்குது. இதழ்களுடைய அறிவித்தல் பணினா என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை இந்த அகில இந்திய பத்திரிகை குழு வந்து என்ன செய்யுது, அந்த மாநாட்டில் அகில இந்திய பத்திரிகை குழு அளித்த குறிப்பில் இது சொல்லப்படுகிறது. அடுத்து அறிவுறுத்தல் பணி. இதழ்கள் செய்திகளை வெளியிட்டால் மட்டும் போதாது, தேவையான விவரங்களை வழங்கி மக்களை சிந்திக்கவும் வைக்க வேண்டும். இது இதழ்கள் செய்ய வேண்டிய ஒரு கல்வி பணியாகும். சாதா பணியாக சொல்லலை, கல்வி பணி. இப்போ இதழ்களை ப படிக்கும் பொழுது மக்கள் சிந்திக்க தூண்டக்கூடியதாக இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக பார்த்தோன்னா, இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தில் நமது முன்னாள் இந்திய தலைமை அமைச்சர் ராஜீவ்காந்தி, முன்னாள் இலங்கை குடியரசுத் தலைவர் ஜெயவர்தனாவும் கையெழுத்து போட்ட செய்தியை வெளியிடுவது அறிவிப்பு பணி. அதே இது என்ன பின்புலத்தில் ஒப்பந்தம் கையெழுத்தானது, அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும், இதை பற்றி வாசகர்கள் புரிந்து கொள்ளுமாறு விளக்குவது தான் வந்து எனது அறிவுறுத்தல் பணி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ நமது நாட்டில் அரசு நிறைய வகையான முன்னேற்ற பணிகளை மேற்கொண்டுட்டு தான் இருக்குது. அவற்றில் முழு மனதோடு ஈடுபட வேண்டுமானால் அவற்றை பற்றிய அறிவும் தெளிவும் மக்களுக்கு ஏற்பட வேண்டும். இதற்கு வேண்டிய வகையில் தலையங்கங்கள் எழுதியும் சிறப்பு கட்டுரைகள், கருத்து படங்கள், விளக்கப்படங்கள் வெளியிட்டு இதழ்கள் மக்களின் அறிவை வளர்க்க துணை செய்ய வேண்டும். பேப்பரை எடுத்த உடனே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அப்படின்னா எந்த நிகழ்வு வரலாற்று பூர்வமாக ஆக்கப்பூர்வமான நிகழ்வுகள் என்ன நடக்கிறது, அதன் பின்னணி என்ன, இது இப்படி நடப்பதால் என்ன நடக்கும், இதை குறித்த செய்திகள் இதழ்களில் வெளிவர வேண்டும். அதுதான் அறிவுறுத்தல் பணி.
அடுத்ததாக நல்ல இதழ்கள் மக்களிடம் தொடர் கல்வியை வளர்க்கும் சாதனங்களாக விளங்குகின்றன. நல்ல இதழ்கள் தொடர் கல்வியை வளர்க்கக்கூடிய சாதனங்களாக இருக்கிறது எது அப்படின்னா நல்ல இதழ்கள். அடுத்து இதழ்களை படித்து அறிஞர்களின் கருத்துக்களாக அறிந்து வல்லுநர்களாகிய வாழ்க்கையில் முன்னேறி வெற்றி பெற்றவர்கள் உள்ளனர். நிறைய அறிஞர்களுடைய கருத்துக்கள், அதாவது வாழ்வியல் அறிஞர்கள் கூறும் வாழ்வியல் தத்துவங்கள், அறிஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவர்கள் வாழ்க்கையில் நடந்த சிறப்பு நிகழ்வுகள், இது எல்லாத்தையும் பற்றி நிறைய இதழ்களில் வெளிவரும்போது அதை படித்து அதனால் உத்வேகமாகி வாழ்க்கையில் முன்னேறியவர்கள் எத்தனையோ பேர். அதனால தான் இதழ்களை குறித்து புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்கிறாரு, அறிவுதம் இதய ஓடை ஆழநீர் தன்னை மொன் மொண்டு செறிதரும் மக்கள் எண்ணம் செழித்திட ஊற்றி ஊற்றி குறுகிய செயல்கள் தீர்த்து குவளையம் ஓங்க செய்வாள் நறுமண இதழ் பெண்ணே உன் நலம் காணார் ஞாலம் காணார் என்றும், தெரு பெருக்கிடுவோருக்கும் செகம் காக்கும் பெரியோருக்கும் தையிருப்பிற் பத்திரிகை நாளும் இருத்திடல் வேண்டும். மண்ணீர் கரு பெற்றுரு பெற்றில நடை பெற்று பின்னர் ஐந்தே ஆண்டு கரு பெற்று உரு பெற்று இளநடை பெற்று பின்னர் ஐந்தே ஆண்டு வரப்பெற்றார் பத்திரிகை நாளும் உண்டென்றால் வாழ்க்கை பெற்றார். தினம் தினம் நம்ம பத்திரிகையை வாசித்தோம் அப்படின்னா அந்த குவளையம் உலகமே செழிக்க ஓங்க செய்கிறது இந்த பத்திரிகை அப்படிங்கிற அளவுக்கு என்ன செய்யுது இந்த செய்தியை கொடுக்குற கொடுக்குறாரு பாரதிதாசன். இந்த இதழ்களின் கல்வி பணியை இலக்கிய நயத்தோடு இயம்புவதை நாம் என்ன செய்யலாம், பார்க்கலாம். இப்போ மகிழ்வித்தல் பணி. மகிழ்வித்தல்னா இதழ்களை பொறுத்தளவு வாசகர்கள் யார் யார் வாசிக்கிறாங்களோ அவங்க வந்து சே சோர்ந்து விடாமல் இருக்க அவர்களை உற்சாகமூட்டி உணர்வுகளுக்கு தீனி அளித்து மகிழ்விப்பது தான் அந்த மகிழ்வித்தல் பணி அப்படிங்கிறது. இப்போ இதழ்கள் கண்ணை கவரும் வண்ண ஓவியங்களையும் கருத்தை கவரும் சிறுகதைகளையும் உணர்வு அள்ளும் கவிதைகளையும் புதுமை மனம் கமழும் கட்டுரைகளையும் ரசித்து சிரிக்கத்தக்க நகைச்சுவைகளையும் சமுதாயத்தில் புகழ்பெற்றோரின் பேட்டிகளையும் மக்களை ஆட்டிப்படைக்கும் திரைப்படங்களையும் நடிகர் நடிகைகளை பற்றிய துணுக்குகளையும் நாட்டில் நடைபெறும் விந்தைமிகு செய்திகளையும் வெளியிடுகிறது. நிச்சயமாக பார்த்தோன்னா என்னது, கண்ணை கவரக்கூடிய வண்ண ஓவியங்கள் வருது, சிறுகதைகள் வருகிறது, கவிதைகள் வருகிறது, கட்டுரை, நகைச்சுவைகள், அதுக்கப்புறம் சாதனையாளர்களுடைய பேட்டிகள், திரைப்பட செய்திகள், நடிகர் நடிகைகளை பற்றிய துணுக்குகள், நாட்டில் நடக்கக்கூடிய மற்ற சில விந்தையான செய்திகள், இது எல்லாமே வெளியிடுகிறது. வாசகர்களை மகிழ்விப்பதோடு இதழ்களை கவர்ச்சி உடையனவாகவும் இந்த செய்திகள் எல்லாம் மாற்றுகிறது.
இப்பொழுது இப்போ நம்ம பார்த்தோன்னா பெரும்பாலும் செய்தித்தாட்கள் வார மலர், வார மலர்களும் திரை மலர்கள், சிறுவர் மலர்கள், சிறப்பு மலர்கள், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒவ்வொரு நாளும் பார்த்தோன்னா ஒவ்வொரு இதழ்களோட ஒவ்வொரு செய்தி துணை இதழ்கள் வரும். வாரத்தில் மூன்று நான்கு நாட்கள் ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்கள் வரலாம், சிறுவர் மலர் வரலாம், வார மலர், விவசாய மலர், இளைஞர் ம மலர், அப்புறம் அந்த குழந்தைகளுக்கு அதுக்கு தான் சிறுவர் மலர், இந்த மாதிரி மருத்துவ மலர், இப்படி நிறைய குறிப்புகள் சேர்ந்தே என்ன செய்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்புறம் வாணிபம் செய்தல். வாணிபம் செய்தல்னால் இதழ்கள் வந்து அச்சிடுவதே விற்பனை செய்வதற்காகத்தான். ஆமாம், வாணிபம் தான் அங்கே. இதழ்களை யாருமே வந்து நியூஸ் பேப்பரை இலவசமாக கொடுக்கறது கிடையாது. பேப்பர் வந்து ஒரு ரூபா ஐம்பது காசு இருந்து இப்போ அஞ்சு ரூபா பத்து ரூபா அப்படிங்கிற நிலைக்கு மாறிவிட்டது. ஆதலால் இதழ்கள் வாணிப நோக்கத்தோடு செயல்பட வேண்டியுள்ளது. நம்ம பார்த்தோன்னா இதழ்களில் என்னது இருக்கும்? அதிகமாக விற்பனை ஆகணும்னா விறுவிறுப்பான செய்திகளை போடுவாங்க. அப்புறம் அதனுடைய வளர்ச்சிக்காக வேண்டி நிறைய விளம்பரங்கள் பயன்படுத்தப்படுகிறது. இதுதான் ஓரளவு வருவாய் தேடிக்கொள்ளும் இதழ்களால் தான் தங்களது கால்களில் நின்று கொண்டு துணிச்சலாக கருத்துக்களை கூற முடியும். ஆமாம், ஓரளவுக்கு தன்னால் சுயேட்சையாக நிற்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு வருமானத்தோடு இருக்கக்கூடிய இதழ்களால் மட்டுமே தன்னுடைய கருத்துக்களை, அதாவது பெரிய பெரிய பத்திரிகைகளால் தான் கருத்துக்களை சுதந்திரமாக வெளியிட முடியும். இதழ்கள் விளம்பரங்களை வெளியிடுவது ஒரு வகையில் தங்களது வருவாயை பெருக்கிக் கொள்ளத்தான். அப்புறம் குறைந்த விலையில் இதழ்கள் கிடைப்பதற்கு விளம்பர வருவாய் பெரும்பாலும் துணை செய்கிறது. ஏன்னா ஓரளவுக்கான அதில் அந்த பத்திரிகையை அச்சிடுவதற்கு, பத்திரிகையை வந்து செய்திகளை சேகரிப்பவர், அதில் இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கெல்லாம் பணி கொடு ஊதியம் கொடுப்பதற்கு வந்து அந்த பத்திரிகை விற்கிறத வச்சு தான். அப்போ ஒவ்வொரு பத்திரிகையும் மூணு ரூபா நாலு ரூபாய்க்கு மட்டும் விற்கிறத வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் அதில் இந்த விளம்பரத்தின் மூலமாக வரக்கூடிய வருவாயையும் வைத்து இதழ்கள் வந்து என்ன செய்கிறது, வெளிவந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இதழ் வாணிபம் வளர்வதற்கு முக்கியமாக இருக்கிறது விளம்பரங்கள். எதை எடுத்தாலும் இப்போ வந்து என்னதான் விளம்பரங்கள். நாட்டின் வாணிப வளர்ச்சிக்கு வழிவகுக்கின்றது எதுனா விளம்பரங்கள். காலையில் எழுந்து பல் விளக்குறதுலேருந்து டாய்லெட்டு போகிறதுலேருந்து, டாய்லெட்டுக்கு போகிறதுக்கு அந்த கழிவறைக்கு போனால் கழிவறையை சுத்தம் செய்யக்கூடிய அந்த திரவத்திலேருந்து எல்லாத்திற்குமே வந்து என்னது தான் விளம்பரம், விளம்பரம், விளம்பரம். விளம்பரம் இல்லாமல் எந்த ஒரு பொருளும் இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு விளம்பரங்கள் வாணிபத்தில் முக்கியத்துவம் வகிக்கிறது. இப்போ இதழ்கள் வளர்ந்து வரக்கூடிய பணிகள் அப்படின்னு பார்த்தோன்னா, இதழ்கள் இப்போது அறிவித்தல், அறிவுறுத்தல், மகிழ்வித்தல், வாணிபம் செய்தல் இந்த நான்கு மரபு வழி பணிகளோடு பல புதிய பணிகளையும் கால சூழ்நிலைக்கேற்ப ஏற்றுக்கொள்கிறது.
இன்றைய இதழ்கள் சமுதாய மாற்றத்திற்கு வழிகாட்டுகின்றன.
நாட்டில் ஏற்படக்கூடிய மாற்றங்களின் சிறப்புகளையும் குறைகளையும் சுட்டி காட்டுகிறது எதுனா இதழ்கள். நல்ல மாற்றங்கள் வேரூன்றி வளர ஆக்கமும் ஊக்கமும் தருகிறது இது இந்த இதழ்கள் தான். சரி, அடுத்ததாக பார்த்தோன்னா, எடுத்துக்காட்டாக பார்த்தோன்னா தீண்டாமை ஒழிப்பு, வரதட்சணை மறுப்பு, பெண் கல்வி எழுச்சி ஆகியவற்றிற்கு இதழ்கள் ஆற்றி இருக்கக்கூடிய தொண்டு வந்து குறிப்பிடத்தக்க ஒன்று. தெரியும், பாரதியார் கருத்து பிரசுரங்கள் வெளியிட்டதும் கலையிலும் இலக்கியத்திலும் சமுதாய பழக்க வழக்கங்களிலும் புதிய முறைகள் நுழைய இந்த இதழ்கள் வாய்ப்பளிக்கிறது. கலைகள் இலக்கியத்தில் புதிய சமுதாய வழக்க வழக்கங்கள் இதில் எல்லாத்துலேயும் புதிய முறைகள் உருவாவதற்கு இதழ்கள் துணை புரிகின்றது. அடுத்து தமிழ் இலக்கியத்தில் சிறுகதை, புது புது கவிதை போன்ற வடிவங்கள் தமிழ் இதழ்களின் மூலமாகவே செழித்து வளர்கின்றன. ஆமாம், அந்த சிறுகதைகள், புது கவிதைகள் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அங்கே அதில் சிறு சிறு துணுக்குகள் மாதிரி தொடர்களாகவும் இந்த வார இதழ்கள், இந்த இதழ்கள்லையும் என்ன செய்து வர்றதுனால அவை செழித்து வளரக்கூடிய ஒரு இடமாக இதழியல் இருக்கிறது. வளர்ந்து வருகின்ற இதழியல் பணிகளில் புலனாய்வு பணியும் ஒன்று. முக்கியமாக இந்த புலனாய்வு பணி அப்படிங்கிறது இருக்குது. தற்காலத்தில் பார்த்தோன்னா புலனாய்வு இதழியல் வந்து கொஞ்சம் அதிகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது. மறைந்து கிடக்கும் மறைக்கப்படுகின்ற பல உண்மைகளை வெளிக்கொணர்கின்ற பணிகளை இந்த புலனாய்வு இதழ்கள் வந்து என்ன செய்து வியக்கத்தக்க வகையில் சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறது. அடுத்து அரசியலில் மிகப்பெரிய திருப்பங்களையும் மாற்றங்களையும் பத்திரிகைகளில் வெளிவரும் இந்த புலனாய்வு அறிக்கைகள் ஏற்படுத்துகிறது. இப்போ பாருங்க, நிறைய அரசியல்வாதிகள் வந்து எந்த மாதிரி இருக்கிறாங்க, அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறத பற்றின செய்திகள், அப்புறம் திரைப்பட நடிகர்கள், இப்போ இதை ஏதோ ஒன்று கொலை கொள்ளை போன்ற அந்த நக்கீரன், இந்த மாதிரியான இதழ்கள் வந்து இந்த மாதிரி செய்திகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இதழ்களாக என்ன செய்து இருக்கிறதுனால தான் அவர் வீரப்ப அந்த கட்டபொம்மன் யார் வீரப்பன் வீரப்பனெல்லாம் போய் பார்த்து சந்திச்சுட்டு பேசிட்டு அதில் கட்டுரைகள்லாம் எழுதுனதாக செய்திகள் இருக்குது. இந்த புலனாய்வு அறிக்கைகள் மிகவும் முக்கியமான ஒன்று. அடுத்து பொறுப்புகளும் கடமைகளும். இதழ்கள் ஆற்றல் மிக்க மக்கள் தொடர்பு சாதனம். அப்போ ஆற்றல் மிக்க மக்கள் தொடர்பு சாதனம் எதுனா இதழ்கள். அதை நடத்துகிறவங்க அப்படி இருக்கிறதுனால அதை நடத்துகிறவங்க மிகவும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். மாதிரி பொதுவாக இதழ்கள் எதனை வெளியிட்டாலும் மக்களிடம் நம்புகின்ற செய்தியில் வந்துருச்சு அப்படின்னா அது உண்மையாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை செய்தி இருக்குது. அந்த மனப்பான்மை மக்களிடம் இருக்கிறது. அந்த நம்பிக்கையை
காப்பாற்றக்கூடிய வகையில் இதழ்களில் இருக்கக்கூடிய செய்திகள் வெளிவர வேண்டும். தக செய்தித்தாள்களில் வெளிவருபவை எல்லாமே சரியானவை தானா அப்படிங்கிறத அறியக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு இல்லைன்னா வாசகர்களுக்கு இல்லை. என்ன சொல்கிறாங்களோ, பத்திரிகை ஆசிரியர்கள் என்ன கூறுகிறார்களோ அதை அப்படியே நம்பக்கூடிய இடத்துல தான் வாசகர்கள் இருக்கிறார்கள். சரியான செய்திகளையே பத்திரிகைகள் வெளியிடணும். அதனால ஐயப்பாட்டிற்குரிய எந்த ஒரு செய்தியையும் அதில் அந்த செய்தியை வந்து ஊர்ஜிதப்படுத்தாமல் உறுதிப்படுத்தாமல் வெளியிடுவது முறையே கிடையாது. அறிவியல் தொழில்நுட்ப புரட்சியின் விளைவாக செய்தித்தாட்களுக்கு ஏராளமாக செய்திகள் விரைவாக கிடைக்கின்றன. அவற்றை எல்லாம் வெளியிட இயலாது. இது எல்லாம் வெளியிட முடியுமானா வெளியிட முடியாது. அறிவியல் தொழில்நுட்ப புரட்சிலாம் நிறைய நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நிறைய செய்திகள் விரைவாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் மக்களுக்கு மிகவும் அதிகமான வகையில் பயன்படக்கூடிய தேவையான பயன்படக்கூடியது இருக்கக்கூடியதாக பார்த்து தேர்ந்தெடுத்து அதை முக்கியமான செய்திகளை வெளியிட வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா இதழ்களுக்கு இருக்கிறது. அடுத்ததாக ஜான் கோஹன்பர்க் அப்படிங்கிறவர் இந்த செய்தித்தாளை பற்றி அந்த பொறுப்பு பற்றி ஒரு குறிப்பு சொல்கிறார். விரிவடைந்து வரும் செய்தி தொடர்பு இதழியலாளருக்கு இதற்கு முன்பு இருந்ததை விட இப்பொழுது மிக பெரிய அளவில் பொறுப்பை அளித்திருக்கின்றது. செய்திகளுக்கு எண்ண முடியாத அளவு மிகுதியாக வாசகர்களும் இருப்பதால் பொறுப்பு மிகவும் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு ஜான் ஹோகன்பர்க் அப்படிங்கிறவர் செய்தி விரிவடையக்கூடிய செய்தி தொடர்பு இந்த இதழியல் இதழியலாளர்களுக்கு முன்பு இருந்ததை விட இப்பொழுது அதிக அளவிலான பொறுப்பை கொடுத்துருக்கு. அதனால் அவங்க எண்ண முடியாத அளவிற்கு அந்த செய்திக்கு வந்து மிகுதியாக வாசகர்களும் இருப்பதால் அவங்களுக்கு நிறைய செய்திகளை பொறுப்போடு கொடுக்கக்கூடிய பொறுப்பு அவர்களிடம் இருக்கிறது. சமுதாயத்தில் அமைதியை கொடுக்கும் கெடுக்கக்கூடிய அமைதியை கொடுக்கும் செய்தியை கொடுக்குறதும் எதுதான்? செய்தித்தாள் தான். அதேமாதிரி அமைதியை கெடுக்கக்கூடிய செய்திகளை கொடுக்குறதும் இந்த செய்தித்தாள்கள் தான். அதனால் அமைதியை கெடுக்கும் செய்திகளுக்கு முக்கியத்துவம் கெடு கொடுத்து வெளியிடாமல் இருப்பது நல்லது. இந்த செய்தியை வெளியிட்டால் மக்களுடைய அமைதிக்கு பங்கம் ஏற்படும் என்றால் அந்த செய்தியை அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் அதை வெளியிடணும் அப்படிங்கிற கருத்து. அடுத்ததாக சில வேளைகளில் எங்கோ ஒரு மூலையில் நடந்த சண்டைக்கு ஜாதி சமய வண்ணம் பூசி வெளியிடுவதால் அமைதி கெடுவதை காண்கிறோம். அடுத்து மக்களாட்சியில் செய்தித்தாட்களின் பொறுப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. மக்களிடம் பொது கருத்தை உருவாக்கும் வாய்ப்பும் ஆற்றலும் இதழ்களுக்கு இருக்கிறது. மக்களிடத்தில் பொது கருத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்பும் ஆற்றலும் இதழ்களுக்கு இருக்கிறது. தவறான கருத்தை வளர்த்துவிட்டால் பின்பு இதழ்களே முயன்றாலும் அந்த கருத்துக்களை மாற்ற முடியாது. விதைத்த பின் விதை முளைத்துத்தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தவறான விதையை விதைச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் அதை எடுக்கிறது ரொம்பவே சிரமம். கண்ணும் கருத்துமாக நல்லனவற்றை வளர்க்கும் கடமையும் பொறுப்பும் பத்திரிகைகளுக்கு இருக்கிறது. இது மாதிரி பத்திரிகைகள் நம் நாட்டினுடைய நாட்டு நலனையும் குறிக்கோள்களையும் மனதில் கொண்டு செயல்பட வேண்டும். நாட்டுப்பற்றும் மக்கள் பொதுமக்கள் நலம் பேணும் உணர்வும் இதழியலாளர்களுக்கு ரொம்பவே தேவையான ஒன்று. இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தோன்னா, ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயத்தை உருவாக்குவது, நாம் ஏற்றுக்கொண்ட நாட்டு கொள்கை, இதற்கேற்ப செயல்படுவது இந்த இதழ்களினுடைய கடமையாகும். அடுத்து இதழ்களின் ஓரளவு தரத்தை கட்டி காக்க வேண்டியது பத்திரிகையாளர்கள் கடமையாகும். இதழ்களுடைய தரத்தை வந்து ஓரளவாவது கட்டி காக்க வேண்டும். அடுத்து விற்பனையை மட்டும் நோக்கமாக கொண்டு பாலுணர்வை தூண்டும் வன்முறை செயல்களை வளர்க்கும் செய்திகளை வெளியிடுவது பொறுப்பற்ற செயலாகும். சரி, இந்த ஐம்பது வினாக்கள் இப்போது பார்த்திருக்கிறோம். இதன் தொடர்ச்சியை அடுத்து மூன்றாவது காணொளியாக உங்களுக்கு பதிவிடப்படும். ஏற்கனவே இதழியலை குறித்து ஒரு காணொளி பதிவிடப்பட்டுள்ளது. இது இரண்டாம் பாகம். தொடர்ந்து அடுத்த செய்தியை மூன்றாவது பாகத்தில் பார்க்கலாம். நன்றி.